நமக்கு என்ன, அவன் பாட்டு போராடிட்டு இருக்கான். அவங்க எழுதி கையில வச்சிருப்பாங்க வாசகத்தை, இதுக்காக தான் அவங்க போராடுறோம் அப்படின்ட்டு. அதை கூட நின்று படிக்க மாட்டோம். செவிலியர்கள் போராடுறாங்க அப்படின்னா போராட விடு, தூக்கிட்டு போய் அவங்கள கிளாம்பாக்கத்துல போட்டுருக்கு. ஆனா இந்த நிரந்தர பணி செய்யங்களை விட இந்த தற்காலிக பணி ஆற்றுறாங்க இல்லையா, இவங்க தான் அதிக நேரம் மருத்துவமனையில உட்காந்துட்டு இருக்கதா எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு
சம்பளம் கம்மி.
ஆசிரியர்கள் ஒரு பக்கம் ஏற்கனவே போராடி தான் இருக்காங்க, போக்குவரத்து துறையிலேருந்து போராடுறாங்க.
இது எதுக்கு இப்படி பேர்பட்ட ஒரு அடக்குமுறை தேவைதானா? ஏன்னா எலெக்ஷன் வர போகுது.
இல்ல, ஏன்னா திராவிட மாடலு சமத்துவத்தை நிறுவிட்டோம், சகோதரத்தை நிறுவிட்டோம், அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம் அப்படின்னு எல்லாம் பச்சை பொய். டிசம்பர் மாசத்துல போய் எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. டிசம்பர் மாசத்துல தான் தகுதி உள்ள பெண் ஆயிட்டாங்களா? அற்ப அரசியல் பண்றது திமுக, ஓட்டுக்காக எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கு. பொங்கல் பரிசு இப்ப மூவாயிரம் ரூபாய் தரான், இதுல எவ்வளவு பெரிய முறைகேடு அப்படின்னு பாருங்க.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இளம் வளரும் அரசியல் விமர்சகர் குட்டி சீமான் திரு stalin bharathi அவர்கள். தம்பி வணக்கம்.
வணக்கம் ஐயா.
செவிலியர்கள் போராட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெருசா பேசும் பொருளா போயிட்டு இருக்கு. அதாவது இங்க கூடுவாஞ்சேரி அரெஸ்ட் பண்ணி உளுந்தூர்பேட்டை அந்த சைடு இறக்கி விட்டு அவங்க பாட்டு போறாங்களாம். எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, அதாவது நம்ம நினைக்கிறோம், இப்ப நம்ம உதாரணத்துக்கு ரோட்ல போறோம்னு வைங்களேன், நான் ஒரு நூறு பேர் உட்காந்து போராடிட்டு இருப்பாங்க, ஐ எதுக்கோ போராடுறாங்க அப்படின்ட்டு நம்ம கடந்து போயிட்டே இருப்போம். ஆனா அவங்க போராட்டம்ன்றது வெற்றி பெற்றதுன்னா அது ஏதோ ஒரு வகையில நமக்கு பலன் அளிக்கும். ஆனா நம்ம எந்த போராட்டத்தையும் கண்டுக்கிறது இல்லை. இங்க இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே அதுதான். நமக்கு என்ன, அவன் பாட்டு போராடிட்டு இருக்கான், அவங்க எழுதி கையில வச்சிருப்பாங்க வாசகத்தை, இதுக்காக தான் அவங்க போராடுறோம் அப்படின்ட்டு. அதை கூட நின்று படிக்க மாட்டோம். அப்படி நம்ம விரைஞ்சு போயிட்டு இருக்கோம். அப்படி இருக்கோம் நம்ம. அப்ப செவிலியர்கள்லாம் போராடுறாங்க அப்படின்ற போது மக்கள் கொஞ்சம் திருப்பி அவங்களுக்கு குரல் கொடுத்தாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். அதாவது போராடுறவங்கள போராடணும், அவங்களுக்கான உரிமை. ஏன்னா திமுக போராட்டம் வெற்றி பெற்றதும் போராட்டத்தால தான். அதை திமுக நினைவு வச்சுக்கணும்.
உண்மைதான்.
ஏன்னா போராடுறவங்களாம் தூக்கிட்டு போய் கொடுங்கோன்மை செய்வீங்க, அப்படியே எங்க இரும்பு கரத்தை கொண்டு நசுக்குவோம் அப்படின்னா அது என்ன? அது அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு.
இல்ல அவங்க உரிமையா தானே கேட்கறாங்க. நீங்க வந்து கொரோனா காலத்துல உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்குங்க, நீங்க அந்த தேர்தல் அறிக்கையின்படி கேட்கறாங்க.
ஆமா ஐயா, அப்படி அப்படி கூட நீங்க சொல்லணும்னா அவங்களுடைய வரலாறு நீங்க தோண்டி பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வேலைக்கு எல்லாரும் சேர்ந்துருக்கிறாங்க. அப்பயே ரெண்டு வருடம் கழித்து பன்னிரெண்டு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படியே காலங்கள் வந்து உருண்டோடுது. இவங்க சொன்னதுனால அவங்க தேர்வெல்லாம் எழுதி ரெண்டு வருடம் கழித்து இந்த சரியான செவிலியராக அந்த தேர்வெல்லாம் எழுதி நிறைய பேர் அப்படி காத்துட்டு இருக்காங்க. நீங்க ஊடகவியலாளர்கள்கிட்ட பேட்டி கேட்கும்போதே சொல்றாங்க, நாங்கள் தேர்வெல்லாம் எழுதி தயாராக தான் இருக்கோம், ஆனால் எங்களை பணி நிரந்தரம் பண்ணால் அது அரசுக்கு சரியாக தான் இருக்கும், நாங்கள் இல்லைன்னு சொல்ல நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ அவங்கள அப்போ அவங்களை நிரந்தர பணியாகிறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்படியே காலங்கள்லாம் உருண்டு ஓடுது. அப்போ திமுக சொல்லுது, தேர்தல் வாக்குறுதியில முந்நூற்றி ஐம்பத்தாறாவது வாக்குறுதியாக சொல்லுது, நிரந்தர பணி செய்யக்கூடிய செவிலியர்களையும் மருத்துவர்களையும் தற்காலிக பணி செய்யக்கூடிய செவிலியர்களையும் மருத்துவர்களையும் நிரந்தரமாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது ஆக்கவே இல்லை. நீங்கள் இங்கே பெரிய பிரச்சனையே என்ன அப்படின்னா, இந்த சம்பளம் செவிலியர்லாம் விடுங்க, சம்ம இந்த செவிலியர்கள்லாம் விடுங்க, சம்பளம் தான் இங்கே பெரிய பிரச்சனையே. ஏன்னா இந்த நிரந்தர பணி செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கு சுமாராக ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த நிரந்தர பணி செய்யங்களோட அந்த தற்காலிக பணி ஆற்றுறாங்க இல்லையா, இவங்க தான் அதிக நேரம் மருத்துவமனையில் உட்காந்துட்டு இருக்கதா எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தொ ஆமாம், தொகுப்பூதியமே கிட்டத்தட்ட சுமாராக பதினா பதினெட்டாயிரம் ரூபாய் தான் அப்படிங்கிறாங்க.
சம்பளம் கம்மி.
அப்போ அது எவ்வளோ பெரிய வலி வேதனையை தரும். இந்த இந்த காலத்துல நீ ஆயிரம் ரூபாய் தர அப்படின்னு திமுக சொல்லுது, நம்ம அதே எதிர்க்கிறோம். பதினெட்டாயிரம் ரூபாய் தந்தீங்கன்னா அது எப்படி பத்தும் ஒரு குடும்பத்துக்கு? அவங்கள வேலை வாங்குறது நீங்கள் அதிகம். ஒரு ஒரு ஆள் வரலன்னா ஒரு ஆள் இருபத்தி நாலு மணி நேரம் உட்காந்து ஆகணும்னா உட்காந்து தான் ஆகணும். எவ்வளோ பிரச்சனை ஓடிட்டு அவங்கள பணிந்திரன் ஆக்கினா உங்களுக்கு என்ன பிரச்சனை? அனைவருக்கும் அனைத்தும் தானே. உதயநிதி சொல்றாருல, சமத்துவம் சகோதரத்துவம் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோல வரும், திராவிட மாடல் ஆட்சியில் இருக்குது, அதுதான் எங்க முதலமைச்சர் எங்க அப்பா பண்ணிட்டு இருக்காரு, நானும் பண்ண போறேன். நீங்க சம்பளத்திலே சமத்துவம் கண்டு கடை கடைபிடிக்கல, அப்புறம் எப்படி நீங்க மக்கள்கிட்ட கடைபிடிப்பீங்க? பணி செய்யறவங்ககிட்டே உங்களால கடைபிடிக்க முடியல, இது என்ன அப்படின்னு ஒண்ணுமே புரியல. கேட்டா நாங்க வந்து சுப்பிரமணியன் சொல்றாரு அவங்க காலியில இல்லை. எல்லாமே முரண், எல்லாமே முரண். முரண் அப்படின்னா அது திமுக.
இல்ல, ஒரு பக்கம் செவிலியர்கள் போராட்டம், இன்னொரு பக்கம் தூய்மை பணியாளர்கள் போராட்டம், இன்னொரு பக்கம் ஆசிரியர்கள் போராட்டம் ஆரம்பிக்கும் போது
ஏன் இது மட்டும் இல்ல, செவிலியர் போராட்டம், தூய்மை பணியாளர் போராட்டம், அதுல ஒருத்தர் இறந்து போயிட்டார் தூய்மை பணி தூய்மை பணியாளர் இல்ல. ஆசிரியர்கள் ஒரு பக்கம் ஏற்கனவே போராடி தான் இருக்காங்க, போக்குவரத்து துறையிலேருந்து போராடுறாங்க, எல்லா துறையிலேருந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு மக்கள் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாடு மக்களே இறங்கி போராட்டம் பண்றாங்க, முடியல கொடுங்கோன்மை அரசு அப்படின்னு சொல்லிட்டு போராடுறவங்களும் அடக்குது. செவிலியர்கள் போராடுறாங்க அப்படின்னா போராட விடு, தூக்கிட்டு போய் அவங்கள கிளாம்பாக்கத்துல போட்டுருது. இவங்களுக்கு என்ன அப்படின்னா அவங்கெல்லாம் மாமனார் மாமியார்லாம் விட்டு வந்திருப்பாங்க, குழந்தை குட்டியெல்லாம் விட்டுட்டு வந்திருப்பாங்க. நம்ம எல்லாரும் திருநெல்வேலி கன்னியாகுமரி அங்கேருந்து வந்திருக்காங்க. நம்ம கிளாம்பாக்கத்தில் விட்டோம்னா அங்கேருந்து பஸ் வருது, அப்படியே ஏறி போயிடுவாங்க. அவங்க என்ன சும்மா வந்திருக்காங்க? போராடிய தீர்வு எங்களுக்கான உரிமையை பெற்ற தீர்வோம் அப்படின்னு தானே வந்திருக்காங்க. அவங்க கொண்டு போய் கிளாம்பாக்கத்தில் போட்டா என்ன அர்த்தம்? சரி அங்கே போட்ட பரவாயில்ல, கொண்டு போய் அவங்கள ஏதோ ஒரு மண்டபத்தில் தூக்கி போய் போட்டு வச்சிருக்கீங்க. அதில் ஒரு செவிலியர் அம்மா பேட்டி கொடுக்குறாங்க, எங்களை அவங்க நிம்மதியாகவே தூங்க விடலை, பாத்ரூம் போனோம்னா பாத்ரூம் கதவெல்லாம் பூட்டி வச்சிருக்காங்க, எங்களுக்கு உணவு சரியில்லை, கரண்ட் கட் பண்ணி விட்டாங்க, ஃபோனில் ஃபோனு கூட எங்களுக்கு இல்லை, யாருக்கிட்டையோ ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு சார்ஜ் இல்லை ஃபோனில் அப்படின்றாங்க. அப்போ இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமை
இல்ல, இது எதுக்கு இப்படி பேர்பட்ட ஒரு அடக்குமுறை தேவைதானா? ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது.
இல்லை? ஏன்னா ஃபுல்லாக பூசி மொழுகிட்டு இருக்கு திமுக. நீங்கள் ஒரு பார்க்கு பார்க்கா இருந்தால் உனக்கு என்ன பிரச்சனை? அதை போயிட்டு தரையெல்லாம் கொண்டு போய் இடிச்சு இது புது காம்போனன்ட்ஸ்லாம் போட்டு எதுக்கு? அதான் மக்களுக்கு நல்லது பண்ணிட்டாங்களா அப்படியே சிட்டி அழகாயிடுச்சு அப்படின்றது பண்ணணுமோ அதனால பூசி மொழுகுறாங்க. இது நாலரை வருடமா இல்லாமல் உங்களோட ஸ்டாலின் அப்போ நாலரை வருஷம் கழிச்சு எதுக்கு வந்தாரு ஸ்டாலின்? தேர்தலுக்காக வராருன்றது மக்களுக்கு தெரியக்கூடாது, அதனால பூசி மொழுகுறாங்க. திடீர்னு எதுக்கு டிசம்பர் மாசத்துல போய் எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க? இது வரைக்கும் அவங்க பெண்களா இருக்கிறதுக்கே தகுதி இல்லையா? டிசம்பர் மாசத்துல தான் தகுதி உள்ள பெண் ஆயிட்டாங்களா?
இல்ல, இது மட்டும் முடியாது, இன்னும் இருக்கு அப்படிங்கிறாரு.
ஆமா ஆமா, இன்னும் இருக்கு, இன்னும் பலதுல நாங்க கொள்ளையடிக்க போறோம், ஆட்சி முடிய போகுது, அதனால பலதுல நாங்க கொள்ளையடிக்க போறோம், கொள்ளையடிச்சுட்டு நாங்க போயிடுவோம் அப்படின்றது இல்ல. ஃபுல்லா ஒரு சுடுகாடு.
ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு சுடுகாடு, அந்த சுடுகாடு நல்லா தான் இருந்தது. அதை கொண்டு போய் மேலே போர்டை கீடெல்லாம் இடிச்சு அதை வந்து புதுசாக இந்து மயான பூமி அப்படின்ட்டு அது சுடுகாடு எவனா பூ வைப்பானா, கீழே பூவெல்லாம் வச்சு லைட்லாம் போட்டு போய் ரோடு நல்லா போடுறது, எல்இடி ரோட்டில் எல்இடி லைட்டை போடு அப்படின்னா ரோட்டில் போடல, சுடுகாட்டில் கொண்டு போய் எலக்ட்ரி எல்இடி லைட்டை போட்டு வச்சுருக்காங்க. சுடுகாட்டில் உட்காந்து பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்காங்க. நான் பதினோராம் வகுப்பு படிக்கிறேன். நேற்று எனக்கு எங்கள் பள்ளியில் மிதிவண்டி வழங்குறாங்க, சைக்கிள்.
சைக்கிள். ஆ, புதுசா இருக்கே,
நானும் கீரி சைக்கிள் கொடுக்க போறாங்களா, என்ன சைக்கிள், தாத்தா சைக்கிள்னு நம்மளுக்கு தெரியும், அந்த ஸ்டைலில் தான் அந்த சைக்கிள் தருவாங்க. நல்ல சைக்கிள் தான், இல்லைன்னா நம்ம குறைலாம் சொல்ல. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த சைக்கிளை கொண்டு தராயில, சைக்கிள் டியூபே இல்லை. அதில் அதுவும் என்ன அப்படின்னா, அந்த வீல் வரும் இல்லையா, வீலில் வந்து அந்த அது பேர் என்ன சொல்லுவாங்க, கம்பிலாம் இருக்கும்ல, அந்த ஃபோக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து டியூப்ல, ஆமாம் டியூப்ல குத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு டியூப் வைப்பாங்க.
போக்ஸ் கம்பி
கட் பண்ணி இவ்வளோண்டு மெலிசாக இருக்கும், அதை அப்படியே வீலில் சுற்றி டைட் பண்ணி வைப்பாங்க. அந்த டியூபும் இல்லை, சைக்கிளில் டியூபும் இல்லை. சரி ஓட்டு போனால் பார்த்தா டங்கு பெடல் பார்த்தா உள்ள செயின் ரெண்டாக போயிடுச்சு. அவ்வளோ இது யா. சரி அப்படியே நேற்று தான் ஆயிரம் ரூபா கொடுத்து ரெடி பண்ணேன். சரி ஏதோ வீட்டில் இருக்கே சைக்கிள் இல்லா பார்த்து இந்த சைக்கிளாக கிடச்சிது அப்படின்னு ஆயிரம் ரூபா கொடுத்து ரெடி பண்ணேன். ரெடி பண்ணால் பிரேக் காலைல கலண்டு வந்துச்சு. நைட்டே நைட்டே கலண்டு வந்துருச்சு பிரேக்கு. அவர் சொல்கிறாப்புல, ஏய் இதில் இந்த பாடி மட்டும்தான்டா ஒரிஜினலு, அது மட்டும்தான் நல்லா இருக்கு, அது கூட நடுவில் இடம்லாம் துரு பிடிச்சி போயிருக்கு, எதுவுமே நல்லா இல்லை சைக்கிளில், ஸ்பேரே இல்லைடா சைக்கிளில், நான் தான் எல்லாத்தையும் போட்டேன் அப்படின்னு. அதுக்கு இவங்க இட்டு போன சைக்கிள் கொடுத்தா நான் வீட்டில் எனக்கு ஆயிரம் ரூபா செலவு இல்லாமல் இருக்கும். சைக்கிளை வேறு கொடுத்துட்டு அதுலேருந்து எங்கள் அப்பாவை வர வச்சு நான் வண்டியிலேருந்து வேற தள்ளிட்டு போனேன். சரி தள்ளிட்டு ஒழுங்காக போகலான்னு பார்த்தா அதுவும் ரோடு பள்ளம் பள்ளமாக இருக்குது, தண்ணி தேங்கி நிற்கிது. எங்கே போகிறது பார்த்தா டிராஃபிக் வேறு. இல்லை என்ன பண்ணுறது எல்லாம் ஒன்றும் புரியல. அப்படியே கொண்டு போகலாம் அப்படின்னா அதுவும் பிரச்சனை. டொங்கு டொங்கு டொங்குன்னு ஆடுது சைக்கிள், தரமே இல்லை. இதை கொடுக்கறதுக்கு சார் பாபா அவர்கள் வேற. இப்போ எங்கள் வயசு உடையவங்களுக்கு எங்களுக்கெல்லாம் லேப்டாப் தரணும், ஆனால் லேப்டாப் தரல. காரணம் என்ன அப்படின்னா, யாருக்கு தேர்ட் இயர் படிக்கக்கூடியவங்களுக்கு காலேஜில் அது என்ன அப்படின்னா பதினெட்டு வயசானவங்களுக்கு மேலே ஓட்டு இருக்கு இல்லையா, அதனால அவங்களுக்கு கொடுத்தா அவங்க திமுக ஐயோ லேப்டாப்லாம் கொடுக்குதே அப்படின்னு ஓட்டு போட வாங்கிக்கலாம்.
தரேன் இருக்காங்களே.
நாங்கள் எங்களுக்கு கொடுத்தா வயசு இல்லைல்ல, அதனால நாங்கள் ஓட்டு போட மாட்டோம். ஆனால் ஜெயலலிதா அதெல்லாம் பார்த்தாங்க, அற்ப அரசியல் பண்ணிட்டு திமுக ஓட்டுக்காக எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்கு, ஓட்டுக்காக எல்லாத்தையும் ஓட்டுக்காக செய்யுது. எங்களுக்கு கொடுத்தா என்ன? ஜெயலலிதா என்ன பண்ணாங்க, ஜெயலலிதா எடப்பாடியும் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் லேப்டாப் தரல சுமாரா. அவங்க எதிர்கால மாணவர்கள் வந்து டெக்னாலஜியாக போகணும், மோடி சொல்றாருல டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிறாருல, அவங்க வாயால் சொல்லல, நாங்கள் செஞ்சு காமிப்போம் அப்படின்னு செஞ்சிருக்காங்க. டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் தமிழ்நாடா மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு விற்கக்கூடாது லேப்டாப் திட்டுத்தனமாக விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிப்புலலாம் கூட தமிழ்நாடு அரசு அப்படின்னு சீல் அடிச்சு கொடுத்துருக்காங்க. அப்போ அவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க. இவங்க ஒன்றுமே பண்ணாமல் திராவிட மாடல் அரசு நாங்கள் அதை பண்ணிட்டோம் இதை பண்ணி, நீங்கள் என்ன பண்ணீங்க?
டிசம்பர் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து என்ன பிரயோஜனம்? கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டு மாசத்துல தேர்தல்.
அடுத்து பொ அடுத்து பொங்கல் வருது,
பொங்கல் பரிசு இப்போ மூவாயிரம் ரூபாய் தரான். இதுல எவ்வளவு பெரிய முறைகேடு அப்படின்னு பாருங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து அரிசி, வெல்லம், அந்த முந்திரி பருப்பு, இந்த காசு ஐநூறுரூவாவோ ஆயிரம் ரூபாவோ எடப்பாடியும் அதை பண்ணாப்புல இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது.
எல்
இவர் போன வருஷம் தேர்தலில் எதுவுமே பண்ணல. வடிவேல்லாம் வச்சு ட்ரோல்லாம் பண்ணாங்க, வடிவேல் காமெடியெல்லாம் வச்சு எதுவுமே தராதீங்க, இந்த இத்து போன அரிசி இந்த இத்து போன வெள்ளமும் வாங்குறது எங்ககிட்ட காசு கிடையாதா, அந்த முந்திரிலாம் நமுத்து போயிருக்கு, அதெல்லாம் நீ எதுக்கு தரணும், நீ காசா குத்தினா நல்லா இருக்குமே அப்படின்னு மக்கள்லாம் ட்ரோல்லாம் பண்ணாங்க. இப்போ போன வருஷம் நம்ம கண்டுக்கவே இல்லை. இந்த வருஷம் மூவாயிரம் ரூபாவாம். எவ்வளோ மூவாயிரம் ரூபாவா இருக்கிறதுலே அதான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க.
கன்ஃபார்ம் ஆயிடுச்சா?
நமக்கு தெரியல. மூவாயிரம் ரூபாய் தராங்களாம்.
எதுக்கு மூவாயிரம் ரூபா? போன வருஷம் கொடுக்காம இந்த வருஷம் மட்டும் ஏன் கொடுக்குறா? எலெக்ஷன் காண்டியா அப்படி?
என்னங்க இப்படி கேட்டீங்க? ஒரு ஆங்கரா நெறியாளராக இருக்கீங்க, ஒரு சேனலை வழி நடத்துறீங்க, திமுக பத்தி கேள்வி எழுப்புறீங்க, இது கூட உங்களுக்கு தெரியாதா?
அப்ப வாக்குக்காக மூவாயிரம் கொடுக்குறாங்களா எப்படி?
வேற என்ன, இன்னும் ரெண்டு மாசத்துல எப்படியோ தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. டிசம்பர் மாசம் எண்டிங்ல ஆயிரம் ரூபாய் போட்டோம். மூவாயிரம் ரூபாய் கொடுத்தா நாலு பேர் ஒரு நாலு ஓட்டு விழும் ஒரு தொகுதியில. அதுக்கு நாங்கள் பார்த்து செலவு பண்ணா ஒரு நூறு கோடி இரநூறு கோடி பார்த்தா என்ன நீங்க இப்படிலாம் கேள்வி கேட்குறீங்க? அதாவது இவங்களுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, அந்த ஏழைகள்லாம் வச்சு அவங்க கேம் பிளே பண்ணணும். அந்த கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், அவங்களால சிறுபான்மை சிறுபான்மைன்னு சொல்லியே கடைசி வரைக்கும் கேம் விளையாடணும் அப்படின்றதான் இவங்களுடைய பெரிய நோக்கமா இருக்கு. எங்க பள்ளியில கிறிஸ் கிறிஸ்துமஸ் விழா நடத்துனாங்க. அதுல அரிசி பருப்பு எல்லாம் மக்களை ஏழையா இருக்கணும், கடைசி வரைக்கும் ஏழையாவே வச்சுக்கணும், அவங்கள முன்னேற்றவே கூடாது அப்படின்னு திமுக கரெக்டா இருக்கு. அரிசி பருப்பு கொடுத்தா என்ன நினைப்பாங்க? ஓ, உதயநிதி ரொம்ப நல்லவர், ஸ்டாலின் ரொம்ப நல்லவர், அடுத்த வாட்டி அவங்களுக்கே ஓட்டு போடணும் செய்வாங்களா மாட்டாங்களா? இவ்வளோ திருடுதனமா இவ்வளோத்தையும் பண்ணிட்டு இருக்கு. கேட்டா நாங்கள் திராவிட மாடலு, சமத்துவத்தை நிறுவிட்டோம், சகோதரத்தை நிறுவிட்டோம், அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம் அப்படி இது எல்லாம் பச்சை பொய்.
இல்ல இப்ப இப்ப இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல, செவிலியர்கள் போராட்டம் இருக்கு, பணி நிரந்தரம் பண்ணல, ஒரு தூய்மை பணிகள் பணி நிரந்தரம் பண்ணல, இங்கிட்ட ஒரு பக்கம் ஆசிரியர்கள் போராட்டம், இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது எதுக்கு பொங்கல் தொகுப்பா எதுக்கு பணம்லாம் கொடுக்கணும்?
அது அவன் பாட்டு அவன் போராட்டு இருக்கட்டான், நம்ம எப்படியாச்சும் அமுத்திடுவோம், இவன் நமக்கு ஓட்டு போடணும் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்கு திமுக. ஏன்னா இது வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆசிரியர்கள், இந்த செவிலியர்கள், இவங்க ஓட்டெல்லாம் திமுக தான் விழும். இந்த தடவை அது விழாது அப்படிங்கிறது நூறு சதவீதம் நிச்சயம் அப்படின்னு ஊடகவியலாளர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்கள பண்ண ப்ரெஷர் அவ்வளோ, கொடுங்கோன்மை அவ்வளோ, கொடுங்கோன்மை அரசாக தான் திமுக அரசு இருக்கு. மக்கள் அனைவரும் எம்ஜிஆர் பாட்டு போல ஏ மாற்றாதேன்னு உணர்ந்துட்டாங்க. ஆனா அடுத்த தடவை ஓட்டு போட மாட்டாங்கன்னு பேசிருச்சு. ஏன் அப்படின்னா மா சுப்பிரமணியன் அவர்களை போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்க திமுக வாக்கு வாக்குறுதி கொடுத்தீங்களாமே நிறைவேற்றல அப்படின்னா, இப்படி உக்காந்துக்கிட்டு சொன்னதெல்லாம் செஞ்சிட்டுமா என்ன? இது எதுக்கு இந்த அதை திமுறை நக்கல் எல்லாம் எதுக்கு கொடுத்ததெல்லாம் செஞ்சிடுமா அப்படின்னா மக்கள் என்ன சொல்லுவாங்க, நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்குற, கிறிஸ்துமஸ்க்கு அரிசி பண்டெல்லாம் கொடுத்த, அங்கங்க பிரியாணி போட்ட, நீ எல்லாம் பண்ண, நான் குவாட்ரு சாராயெல்லாம் கூட கொடுத்தேன், வாங்கி நான் சாப்பிட்டேன், வேற விஷயம். ஆனா நீ ஓட்டு போட்ட, அப்ப நான் ஓட்டு போடணுமா மாட்டேனே அப்படின்ட்டு ஏமாத்திட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க?
இல்லை, இதெல்லாம் எவ்வளோ நக்கல் செஞ்சிடணுமா என்ன அப்படின்னு கேட்டால் என்ன அர்த்தம்? பின்ன அதுக்கு செய்யறதுன்னா நீங்கள் வந்திருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல காட்டுவாங்க பாருங்க மக்கள்.
இல்ல, அதுக்கு தானே தேர்தல் வாக்குறுதி, செய்யறது தானே தேர்தல் வாக்குறுதி.
ஆமா, செய்யலையே. இவ்வளோ பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஆசிரியர்களே கண்டுக்கல, போக்குவரத்து துறை கடைசி வரைக்கும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. தனியார் ஊழியர்களை பொறு உள்ள உள்ள அமுக்காத உள்ள அமுக்காத சொல்லிட்டு எல்லாருக்கும் இலவச பஸ் ஓசின்னு இன்னைக்கு அந்த ஓசியும் கட் பண்ணிட்டு எல்லாத்தையும் மின்சார பேருந்தா மாத்திட்டு அதுல நல்லா கட்டு கட்டணம் வசூலிக்கிறீங்க. எவ்வளோ இடத்துல இருந்து எப்படி எப்படிலாம் ஊழல் பண்ணணுமோ அப்படி எப்படிலாம் நல்லா ஊழல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. மக்களே வந்து பேசுறாங்க இதெல்லாம். எப்போ அவங்க பார்க் கட்டுறாங்களே அதுல கமிஷன் அடிக்கிறாங்க போல் இருக்கு அப்படின்ட்டு. ஒரு பக்கம் பார்த்தா இவங்க கட்டுற கட்டிடலாம் மேலேருந்து மேலேருந்து விழுது. நான் இந்த செவிலியர்கள் இதுல கேட்டுக்கூடிய கே டீசெண்டான கேள்வி என்ன, ஐயா சுப்பிரமணியன் வந்து கேட்க சொல்றாங்க ஜீரோ பர்சன்ட் காலி இடங்கள் இருக்கு, நாங்க எங்க அவங்கள கொண்டு போய் நிரந்தரமா பண்றது? அப்ப ஆனந்தே கலைஞர் கூர்நோக்கு மருத்துவமனை, அண்ணா கூர்நோக்கு மருத்துவமனை, இந்த மருத்துவமனையில இவ்வளவு பெட் அதிகரிக்கிறோம், கட்டிடம் கட்டுறோம் அப்படின்றீங்களே, அப்ப அதுக்கெல்லாம் மருத்துவர்களோ செவிலியர்களோ தேவைப்பட மாட்டாங்களா?
கண்டிப்பா
தேவைப்படுவாங்கல்ல. இன்னைக்கு சொல்றாங்க தமிழ்நாட்டிலேயும் செவிலியர்கள் பற்றாக்குறை இருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு பெட்டுக்கு ஆறு செவிலியர்கள் தேவைப்படுறாங்க. இவங்க இன்னும் முதல்ல அதே நிறைவேற்றல. ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் அப்படின்னா அதுல சுமாரா இரநூத்தம்பது செவிலியர்கள் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல்ல எண்பது பேர் தான் இருக்கிறாங்க. எல்லாம் எங்க?
இல்ல, பற்றாக்குறை இருக்க உண்மைதான். அது அந்த பற்றாக்குறை இருக்கிறனாலதான் தேர்தல் வாக்குறுதியில உங்களே கொடுத்துருக்காங்க, நாங்க வந்தா பணி நிரந்தரம் பண்ணுவோம்.
ஆமா, இவங்களே கொடுத்துருக்காங்க. ஆனா அதை வந்து சொன்னா ஒத்துக்க தெரியல, சண்டை போடுறது, சொன்னதெல்லாம் செஞ்சிடணுமா அப்படின்னு கேட்க வேண்டியது. மக்கள் சொல்லுவாங்க பாருங்க, நீ கொடுத்ததெல்லாம் கொடு, செல்போன் கொடு, வாட்ச் கொடு, ஓட்டு போடணுமா அப்படின்னு கேட்பாங்க. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரும், இவங்களுக்கு பதில் சொல்லும்.
கண்டிப்பா தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி ஸ்டாலின்.
நன்றி ஐயா.